அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான பதிவு என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் ஒரு சஹாபியினுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு, அவரினுடைய ஹாஜத்தை நிறைவேற்றுவதற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்து அந்த ஒரு சஹாபி அதில் பலன் கண்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த திக்கரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, ஒரு சஹாபி நபி அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்கின்றது, சோதனையாக இருக்கின்றது. நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் எந்த விதமான பரக்கத்தும் இல்லை. நான் கடனினாலும் வறுமையினாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். யா ரசூலல்லாஹ், என்ன செய்வதென்று தெரியலை. நான் மவுத் ஆயிரலாமா அப்படின்ற ஒரு சிந்தனையே எனக்குள்ளே ஏற்படுது. நான் என்ன செய்கிறதுன்னு தெரில. என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மனைவி எல்லாருக்கும் நான் எப்படி உணவளிப்பது, நான் எப்படி அவர்களினுடைய செலவுகளை செலவு செய்வது என்று நபி அவர்களிடத்தில் மனமுடைந்து கவலையோடு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சற்று நேரம் யோசித்து இந்த ஒரு திக்ரை சொல்கிறாங்க. இந்த ஒரு திக்கரை தினந்தோறும் காலை மாலைக்குள் ஒரு தடவையாவது நீங்கள் ஓதிருங்க அப்படின்னு சொல்லி அந்த சஹாபிக்கு நபி அவர்கள் இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு சஹாபியும் அந்த ஒரு திக்கரை தினம்தோறும் வழமையாக ஓதிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அவர்கள் ஏங்குறாங்க, என்னென்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல போகிறாங்க, ரசூலுல்லாட்ட போனால் ஏதாவது ஒரு வழி கிடச்சிரும், ஆனால் எந்த மாதிரியான வழின்னு தெரிலையே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சஹாபியும் ஏக்கத்தோட ரசூலுல்லாவை பார்க்குறாங்க. அப்போ நபி அவர்கள் இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. நபி அவர்கள் ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சஹாபாக்கள் ஏங்குவாங்களாம், ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு. அப்போம்போது அந்த ஒரு சஹாபிக்கு இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. பிற்காலத்தில் சிறிது நாட்கள் கழித்து ரசூலுல்லாவை அந்த ஒரு சஹாபி மஸ்ஜிதுன் நபவியில் சந்திக்கிறாங்க. அப்போ சந்திக்கும்போது அந்த ஒரு நபர் நபி அவர்கள்ட்ட முன்னாடி முதல்ல எப்படி பேசினாரோ, அவர் எப்படி ஆடை அணிந்திருந்தாரோ, அவர் உடல்நிலை எப்படி இருந்ததோ அது போன்று இல்லாமல் வேறு ஒருவர் மாதிரி நல்ல உடை அணிந்து நல்ல உடல் பலத்தோடு ஆளை அவங்கள பார்த்த உடனேயே அப்படியே ஒரு கோடீஸ்வரர், ஒரு கனி உடையவர், ஒரு பணம் உடையவர் எப்படி இருப்பாரோ அவரினுடைய தோற்றம் மாதிரி நல்ல நூறானியத்தாக இருக்கிறாரு.
அப்போ நபி அவர்கள் சந்தித்து அவர் பேசும்போது, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அன்னைக்கு இந்த ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்கல அப்படின்னா இன்னைக்கு நான் இந்த ஒரு நிலைமையில் இருக்க மாட்டேன். நீங்கள் எப்போ எனக்கு அந்த ஒரு திக்ரை கற்றுக் கொடுத்தீங்களோ இன்று வரை நான் அதை விடாமல் ஓதிக்கிட்டு இருக்கேன். அதனின் காரணமாக அல்லாஹ் எனக்கு நிறைய பலன்களை எனக்கு பெற்றுத் தருகிறான் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு மனமகிழ்ந்து சென்றார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஹதீஸில் குறிப்பிடுறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அதுபோன்று தான் நம்மினுடைய வாழ்விலும் சோதனையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, பல கஷ்டமாக இருக்குது. என்ன செய்கிறது, கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை அடைக்க முடியாமல் என்ன செய்கிறது, நம்ம மௌத்தாகிரலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கவலைகளில் மூழ்கி இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த ஒரு திக்ரை மட்டும் விட்டுடாமல் தினம்தோறும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் நிச்சயமாக இறைவன் மிக விரைவில் ஒரே வாரத்தில் அந்த பிரச்சனையை நீக்கி அந்த ஒரு சஹாபியை செல்வந்தனாக ஆக்கியது போன்று உங்களையும் செல்வந்தனாக ஆக்குவதோடு இன்னும் உங்களினுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் இறைவன் நீக்கித் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான திக்கர், அந்த ஒரு சஹாபியை செல்வந்தனாக மாற்றிய அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா,
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா மன் லஹு வஜ்ஹுல்லா யபுலா வ நூருல்லா யுதுஃபா வஸ்முல்லா யுன்சா வ பாபுல்லா யுஅலகு வ சிர்ருல்லா யுஹ்தகு வ முல்குல்லா யஃப்னி அஸ்அலுக வ அத்தவஸ்ஸலு இலைக பிஜாஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம்.
தகில்னி ஹாஜதி வ துஅத்தினி மஸ்அலதி. கண்ணியமானவர்களே, இதனினுடைய அரபி தெரியாதவர்கள் தமிழ்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த திக்கரை பார்த்து தமிழில் ஓதுங்க. கஷ்டப்படக்கூடியவங்க, சோதனைகளில் உள்ளாகக்கூடியவங்க, கடன் பிரச்சனையால் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடியவங்க, நிச்சயமாக உங்களினுடைய கடன் பிரச்சனை, சோதனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி உங்களினுடைய வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.